வணக்கம், வாழ்க வளமுடன். நான் சத்யா ஜோதிடர். இன்னைக்கு என்ன விஷயம் பார்க்க போறோம் அப்படின்னா, ஒரு முக்கியமான விஷயம் பார்க்க போறோங்க. அது என்னன்னா, தெரிந்தோ தெரியாமலோ நாம சிலருக்கு ஏதாவது ஒரு கஷ்டத்தை கொடுத்துருப்போம். நம்மள அறியாம அவங்க ஏதாவது ஒரு வகையில பாதிக்கப்பட்டாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஒரு குற்ற உணர்ச்சி நமக்குள்ள இருந்து நம்மளை கொஞ்சம் குடஞ்சிட்டே இருக்கும். ஒரு உறுத்தல் இருந்துகிட்டே இருக்கும். என்னடா நம்ம இப்படி பண்ணிட்டோமே, நம்ம தெரிஞ்சு பண்ணல, ஆனா அதனால அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு பாதிப்பாயிடுச்சு, என்ன பண்றது, சாரியெல்லாம் கேட்டாச்சு, அதுக்கு சரியும் பண்ணியாச்சு, ஆனா மனதுக்குள்ள வந்து அந்த ஒரு குற்ற உணர்ச்சி இருந்துகிட்டே இருக்கே, இதை தவிர்க்கறதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு யோசிப்போம். இன்னும் வந்து சிலர் இந்த மாதிரி ஒரு தவறு யாருக்காவது பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க மனம் வருந்தி காயப்பட்டு, ஏன் எனக்கு இந்த மாதிரி பண்ணீங்க, நான் என்ன உங்களுக்கு தவறு பண்ணேன் அப்படின்னு வருத்தப்பட்டு நம்மிடம் அதை பகிர்ந்துட்டாலோ, இல்ல சிலர் வந்து பாத்தீங்கன்னா எவ்வளோ பெரிய தப்பு எனக்கு நீ பண்ணிட்டல, நீ நல்லாவே இருக்க மாட்ட அப்படின்னு அவங்க அந்த சாபங்கள் கொடுத்துடுறாங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நமக்கு ரெண்டாவது அது வந்து ஐயோ இப்படி தப்பு பண்ணிட்டோமே, என்னடா பண்றது, அவங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சாபம் கொடுத்துட்டாங்க, நமக்கு அது ஒரு கர்ம பதிவாயிடும் அப்படிங்கிறது ஸ்டார்டிங்லேயே நம்ம அதை வந்து உணர்ந்து ஃபீல் பண்றோம். அவங்க கிட்ட போய் மன்னிப்பு கேட்குறோம். அவங்க ஒரு சிலர் மன்னிப்பாங்க, ஒரு சிலர் இல்லை இல்லை நீ எனக்கு பண்ணதுக்கு நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படியெல்லாம் வந்து காயப்படுத்திடுவாங்க. ஆனா நம்ம மனதளவுல வந்து அந்த தவறை உணர்ந்து அதுக்காக மன்னிப்பும் கேட்டு சரி செய்யறதுக்கு முயற்சியும் பண்றோம். இப்போ பண்ண முடியாம போயிடுது. ஓகே, இதுக்கு என்ன வழி இருக்கு அப்படிங்க. மூன்றாவது வந்து பாத்தீங்கன்னா, அந்த நேரத்தில் அந்த தவறை நாம வந்து தெரியாமல் செய்து அதனால அவங்க பாதிக்கப்பட்டு அவங்க நமக்கு சாபம் கொடுத்து, ஆனா நம்ம அதை அந்த நேரத்துல உணராம போய் நமக்கு ஏதாவது ஒரு சில விஷயங்கள் தவறாக நடக்கும்போது ஒருவேளை நாம அவங்களுக்கு அந்த மாதிரி பண்ணதுனால நடந்துருச்சோ அப்படின்னு உணர்ந்து அவர்களிடம் போய் மன்னிப்பு கேட்கும் போது அவங்க நம்மளை மன்னிச்சுட்டாங்க, ஆனா குற்ற உணர்ச்சி இருக்கு. இப்படி இருந்தாலும் இல்ல அவங்க மன்னிக்கல, நீ செஞ்ச தப்புக்கு இது உனக்கு தண்டனை தான், இதை நீ அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டாலும் இன்னும் கொஞ்சம் வலிக்கும். ஸோ இதுக்கு என்ன வழி அப்படின்னா பாருங்க, இதுக்கு வந்து ஒரு முறை இருக்கு. சாப விமோசன மந்திரம் ஒன்று இருக்குங்க. ஆனா இது யாருக்கு பயன்படும் அப்படின்னா, மனதளவில் எந்த ஒரு ஆத்மாவையும் காயப்படுத்தக்கூடாது, யாருக்கும் எந்த துரோகமும் செய்யக்கூடாதுன்னு நினைத்து வாழ்கின்றவர்கள், அவங்களுக்கே தெரியாமல் யாரையாவது இந்த மாதிரி காயப்படுத்திட்டாலோ, இல்ல அவர்களுக்கே தெரியாம ஒரு கோஇன்சிடென்டா இல்ல ஒரு ஆக்சிடென்ட் மாதிரி அடுத்தவங்க பாதிக்கப்பட்டு விட்டால் அதனால் ஏற்படுகின்ற விளைவுகளிலிருந்து தற்காத்து கொள்ள இருக்கின்ற ஒரு முறை தான் இப்ப நான் சொல்ற இந்த முறை. இதுக்கான மந்திரம் வந்து சுவாமிஜி கிட்ட நான் வந்து கற்றுக்கிட்டேன் தான். அது என்ன முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இரவில் ஒரு எல்லா வேலையும் நம்ம முடிச்சுட்டு ஒன்று குளிச்சுட்டு, இல்லை அப்படின்னா முகம் கை காலாவது தண்ணீரால் சுத்தப்படுத்திக்கிட்டு ஒரு டம்ளர் தண்ணி அல்லது பால் கையில் எடுத்து வச்சுட்டு இப்போ நான் சொல்லுகின்ற மந்திரத்தை ஒரு 8 முறை இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அந்த தண்ணி அல்லது பாலை மெதுவாக குடிச்சிடணும். காலையில் எழுந்ததும் முதல்ல இதே மந்திரத்தை திரும்ப சொல்லணும். காலையில வந்து கவுண்டிங் கிடையாதுங்க, நைட்டு மட்டும்தான் 8 முறை கவுண்டிங் இருக்கு. இந்த மந்திரத்தை இந்த மாதிரி இரவும் பகலும் சொல்ல சொல்ல அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து மெல்ல மெல்ல நம்ம விடுபட்டுரும். சரி, அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஓம் ஹ்லீம் பகலே ருத்ரசாபம் விமோசய ஓம் ஹ்லீம் ஸ்வாஹா. இந்த மந்திரம் இரவு 8 முறை, காலையில் எந்திரிச்சதும் கவுண்டிங் கிடையாது. ஆனால் முதல்ல இந்த மந்திரத்தை சொல்லிட்டு அன்றைய நாளை நம்ம தொடங்கும் போது சகல சாபத்திற்கும் விமோசனமாக இந்த மந்திர முறை இருக்கும். அந்த குற்ற உணர்ச்சியிலிருந்து வெளிப்பட முடியும், அதனுடைய தாக்கங்களிலிருந்தும் வெளிவர முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.